ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த்த பொம்மி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாவித்திரிட்ட வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க, என்னுடைய இந்த நிலைமைக்கு பொம்மி தான் காரணம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சாவித்திரி சொல்கிறாங்க, அந்த பொம்மி வந்து ரொம்பவே உக்கரமாயிட்டா, இதுக்கப்புறம் நம்ம எப்படி அவகிட்ட தப்பிக்க போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, அப்போ கமண்டலம் நீங்கள் தான் எங்களை காப்பாற்றுவீங்கன்னு சொல்லி பார்த்தாக்கி உங்களை நான் காப்பாற்ற வேண்டியதாக போச்சுது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கவும் அப்போ கமண்டலம் சொல்கிறாங்க, இப்போ ராணி மட்டும் காலியாக அவதாரம் எடுத்துட்டான்னா அதுக்கப்புறவு நம்ம என்ன நினச்சாலும் சரிதான், எதுவுமே வந்து நம்மளால் வந்து அவர்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லவும், என்ன கமண்டலம் இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாம் இப்போ ராணி வந்து காலியாக ஆதாரம் எடுக்க போறா, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, அவகிட்ட மட்டும் நம்ம மாட்டணும், நம்ம கதையே முடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து ஜாய் பொம்மையை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அங்கே பாட்டி தாத்தான்னு எல்லாருமே இருக்கிறாங்களா, அவங்க எல்லாருமே வந்து அதாவது தீய சக்தியாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு பொம்மி வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க எல்லாரையும் வந்து கீழே விழ வச்சிருந்தாங்க. உடனே ஜாய் பொம்மை கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்களாம் கரெக்டான நேரத்துக்கு அவங்க எந்திரிச்சு வருவாங்க, அது வரைக்கும் அவங்க அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கவும், என்ன சொல்ற, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ண சொல்ற அப்படின்னு கேட்கும்போது அப்போ பொம்மி வந்து சில இதெல்லாம் ரகசியத்தெல்லாம் சொல்றாங்க. இது கிட்டதுமே ஜாய் பொம்மை சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், பொம்மி பொம்மி தான், ஜாய் ஜாய் தான் அப்படின்னு சொல்லி சிரிக்கவும் உடனே வந்து பொம்மி சொல்றாங்க, ஆமா நான் சொல்ற வரைக்கும் இவங்களெல்லாம் நீ ஜாக்கிரதையா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ராணியை தான் காட்டுறாங்க. அப்போ நம்பூதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ கொஞ்ச நேரத்துல ராணி காளியா அவதாரம் எடுத்துருவா, அதனால நம்ம இங்கிருந்து நாங்க இருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமியார்ட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பவும் ராணி பார்த்தோம்னா காளியா அவதாரம் எடுத்து வராங்க. அப்போ அந்த அஞ்சு சாமியாரும் ராணி காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ ராணி வந்து எதுவுமே வந்து தெரியாத மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் அவங்க உக்கரமா இருந்துட்டு இருக்கிறாங்க. ராணிக்கு எதிரில் இப்போ யாரு வந்தாலும் சரிதான், அதாவது அவங்க எல்லாரும் கதையும் முடிக்கிற மாதிரிக்கு அந்த அளவுக்கு ராணி வந்து ரொம்பவே உக்கரத்தோட இருக்கவும் அப்போ அந்த சாமியார்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராணி காளியா அவதாரம் எடுத்துட்டா இன்னமும் அவளை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, இன்னும் அவ என்ன நினைக்கிறாளோ அதை செஞ்சே முடிச்சு தீருவா, தீய சக்தி உள்ளவளாங்க அவ்வளோ வரையும் அவளோட கதையை அவ முடிச்சிருவா, இன்னமும் நம்ம கவலைப்பட வேண்டாம், நம்மளுக்கு கொடுத்த வேலையை நம்ம நல்ல மாதிரிக்கு நம்ம முடிச்சிட்டோம், நம்மளுக்கு நம்மள வேலை முடிஞ்சு போச்சுது, நம்ம அங்கேருந்து கிளம்ப வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அங்கேருந்து கிளம்புறாங்க. ராணி வந்து ரொம்பவே உக்கரமா காளியா வந்துட்டு இருக்கவும் அப்போ பொம்மி வந்து மனோ கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு ராணி வந்து காளியா அவதாரம் எடுத்தாச்சுது, இதுக்கப்புறம் உன் ஆட்டம்லாம் செல்லாது அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதை கேளு, ஒழுங்கு மரியாதையா நீ அவங்க எல்லாரையும் விட்டுரு, அப்படி மட்டும் நீ விடாம போனேன்னு வச்சுக்கேன் அப்புறமா ராணி என்ன பண்ணுவான்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லவும், அதாவது தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து மனோவோட கஸ்டடியில இருக்கிறாங்களா, அவங்க எல்லாரையும் வந்து விடுவிக்க சொல்றாங்க. அப்ப மனோ சொல்றாங்க, நீ சொல்ற மாதிரிக்கு நான் கேட்டு நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோக்குள்ள ஒரு பயம் வந்துருது. ஏன்னா ராணி வந்து காளியா வந்து ஆக்ரோஷத்தோட வரனால நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனோவுக்கு தெரிஞ்சிருது. அப்ப நம்பூதிரியும் சொல்றாங்க, ஆமா நான் சொல்றது கேளு, அவங்க எல்லாத்தையும் நீ விட்டுறணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மனோ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ நான் அவங்களெல்லாம் விட்டுருந்தேன். ஆனால் அதை நான் நினச்சா மட்டும் முடியாது, எச்சினியை வந்து கதையை முடிச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கெட்டதுமே எச்சினி அதிர்ச்சி அடைகிறாங்க. மனோ, நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற? நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டு இந்த தீய சக்தியே நம்ம கூடுதல் ஆக்க வேண்டாமா? அதுக்கு தானே நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ என்னன்னா நீ ஏன் கதையை முடிக்க போறிய அப்படின்னு சொல்லவும் அப்போ மனோ வந்து சொல்கிறாங்க, வேற வழி இல்லை, நான் வந்து பொழைக்கணும்னா நான் இதை செஞ்சு தான் தீரணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க எல்லாத்தையும் விடுவிக்கணும்னா ஒன்று அழிச்சா மட்டும்தான் விடுவிக்க முடியும். அதனால என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எச்சினியோட கதையை முடிக்கிறதுக்காக வரும்போது உடனே எச்சினி வந்து, அப்பா என்னப்பா நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன இவங்கிட்ட இருந்து காப்பாத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எச்சினி வந்து நம்பூதிரி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்பூதிரி சொல்றாங்க, என்னை மன்னிச்சிரு, நீ என்னதான் வந்து உன்னை வந்து நான் நல்ல சக்திக்கு நான் வந்து உனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாலும் ஆனால் என்ன மீறி நீ தீய சக்தி கூட நீ எப்போ போனியோ அதுக்கு பிறகு நீ என் பொண்ணே கிடையாது. நீ தீய சக்தி கூட போனேல்ல, அதுக்கு உன்னோட முடிவு இதுதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனும் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அப்போ வந்து நம்பூதிரி சொல்கிறாங்க, எப்போ நீ தீய சக்தி கூட நீ துணை புரிய போனியோ உன்னோட முடிவு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நம்பூதிரி அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. ஐயோ அப்பா என்னை காப்பாத்துங்கப்பா, என்னை இப்படி வந்து கைவிட்டுட்டு போறீங்களே, இவங்கிட்ட சிக்க வச்சுட்டு போறீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு எச்சினி கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் எச்சினியோட கதையை வந்து மனம் முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்து அவங்க பொம்மி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு அவ கதையை நீ முடிச்சுட்டு சொல்லிக்கிட்டு நீ பேசாமல் இருந்துடக்கூடாது, இவங்க எல்லாத்தையும் நீ விடுவிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே பாட்டி தாத்தா தாமரை எல்லாத்தையும் வந்து அவங்க சக்தியிலேருந்து வெளியே விடுவிச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா அவங்க தீய சக்தி எல்லாத்தையும் வீட்டில் அனுப்பிவிட்டுருக்குறாங்களே, அவங்க எல்லாருமே அப்படியே படுத்து தூங்குன மாதிரிக்கு இருக்கவும் அந்த இடத்துக்கு நம்பூதிரி வீட்டுக்கு வந்துருந்தாங்க. நம்பூதிரியை பார்த்ததுமே ஜாய் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நம்பூதிரி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா ராணி காளியா அவதாரம் எடுத்து ரொம்ப உக்கிரமா வந்துட்டு இருக்கிறா, அதனால நான் பூஜையை ஆரம்பிக்கணும், அப்பதான் சித்தார்த்தை வந்து காப்பாற்ற முடியும், அவளுடைய அவதாரமும் என்னுடைய பூஜை எல்லாம் சேர்ந்து தான் சித்தார்த்தை காப்பாற்றணும், இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த தீர்த்தம் தண்ணி எடுத்துட்டு அவ நேரா சித்தார்த்து பாக்குறதுக்காக வந்துருவா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜாய் பொம்மை ஆ உங்களுடைய பூஜையை நீங்க தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கமண்டலத்தை தான் காட்டுறாங்க. அப்போ ராணி வந்து காளியா அவதாரம் எடுத்துட்டு இருக்கவும் அப்போ கமண்டலம் வந்து எதிர்க்க வந்துருந்தாங்க. வந்ததுமே ஐயோ ராணி வந்த இடத்துக்கு நம்ம கரெக்டாக வந்துட்டோமே, இவகிட்ட சிக்கிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு ராணி தயவு செய்து என்னை விட்டுரு, நான் வந்து உன்னுமோல உன் பக்கம் கூட தலை வச்சு படுக்க மாட்டேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து ராணி எதையும் கேட்கிற நிலைமையில இல்லை. அந்த அளவுக்கு அவங்க ரொம்பவே ஆவேசத்தோட இருக்கிறாங்க. அப்போ இங்க பார்த்தோம்னா சாவித்திரியும் ரகுவரன் வந்து தூரத்துல இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. கமண்டலம் வந்து ராணி கிட்ட சிக்கிக்கிட்டுறதை பார்த்துட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இப்ப மட்டும் நம்ம அவ எதுக்க போயிட்டோம்னா அவ்வளவுதான், அவளை பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயந்து போய் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ராணி வந்து அவங்க கமண்டலத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் முன்னாடி நீ வந்துட்டியா, உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீய சக்தி எல்லாருமே வந்து என் கண் முன்னாடி யாரெல்லாம் வாரீங்களோ அவங்க எல்லாத்தையும் நான் வந்து கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே ஆக்ரோஷத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. கமண்டலம் தயவு செய்து என்னை விட்டுரு விட்டுருன்னு கெஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஆனாலும் ராணி வந்து கமண்டலத்தோட கதையை முடிச்சிருந்தாங்க. முடிக்கிறத வந்து அவங்க சாவித்திரியும் ரகுவரனை பார்த்துட்டு பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அவருக்கே இந்த மாதிரிக்கு நிலைமைனா அப்போ நம்மளாம் ஏமாத்துறதுக்கு அவ கண்ணுல மட்டும் மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான், எப்படியாவது இப்போ அவ கண்ணுலேருந்து மாட்டாம நம்ம தப்பிச்சு தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போறாங்க. எங்க பார்த்தோம்னா பொம்மையை தான் காட்டுறாங்க. பொம்மையும் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நல்ல மாதிரிக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தன்னுடைய பூஜையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததான் வந்து ராணி என்ன பண்ண போறாங்க, ராணி வந்து சித்தார்த்தை எப்படியும் காப்பாற்றிடுவாங்க. அதே மாதிரிக்கு மனவோட கதையும் வந்து முடிச்சிருவாங்க. மனவோட கதையை முடிச்சுக்கிட்டு மனவை பழைய மாதிரியே வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. இதோட இந்த கதையை முடிச்சிருவாங்களான்னு பார்க்கலாம்.